ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மட்டன் மசாலாவை மிஞ்சும் பலாக்கொட்டை மசாலா ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
சூடான சாதத்தில் இந்த பலாக்கொட்டை மசாலாவை போட்டு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சிம்பிளாக செய்யணுன்னா ஒரு பலாக்கொட்டை மசாலா, ஒரு மிளகு ரசம், சுட சுட சாதம் வச்சு பலாக்கொட்டை மசாலாவை பிணைஞ்சு சாப்பிட்டாலும் சரி, தொட்டுக்கிட்டு சாப்பிட்டாலும் சரி, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
பலாக்கொட்டை மசாலா செய்ய தேவையான பொருள்: பலாக்கொட்டை, இஞ்சி பூண்டு விழுது, சின்ன தேங்காய் அரை மூடி, ஜீரகம் 1.5 ஸ்பூனு, மிளகு 1.5 ஸ்பூனு, சோம்பு 1.5 ஸ்பூனு, தாளிக்கவும் சேர்த்து போட்டிருக்கேன். இதில் மல்லித்தூள் 2 ஸ்பூனு, மிளகாத்தூள் 1.5 ஸ்பூனு, சின்ன வெங்காயம், பூண்டு நசுக்குனது ஒரு 10-15 பூண்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி, கரம் மசாலா. அவ்வளோதான்ப்பா இதுக்கு தேவையான பொருள்.
ஓகே.
இப்போ அடுப்பில் சட்டி வச்சு காஞ்சதும் எண்ணெய் ஊற்றணும். 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கோம். இன்னும் வதக்கும் போது ஒரு 2 ஸ்பூன் ஊற்றினா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் சோம்பு போடுறோம். சோம்பு போட்டு புரிஞ்சதும் ஒரு 15 பூண்டு நசுக்கி வச்சுருக்கோம், அது போடணும். ஏன் பூண்டு நல்லா சேர்க்கணும்னா இது கொஞ்சம் கேஸ், அதனால் இது போட்டால் ரொம்ப நல்லது. இது போட்டிருக்கோம். போட்டோடனையும் ஒரு கை சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வதக்கணும். கொஞ்சம் வதங்கின பிறகு மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் போட்டு நல்லா வதக்கிக்கணும். இதுக்கு இடையில ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்கணும். அந்த பலாக்கொட்டைக்கு தேவையான அளவு உப்பை போட்டுக்கணும். உப்பை போட்டு நல்லா வதக்கணும். 2 நிமிஷம் நல்லா வதங்கிருச்சு வெங்காயம். இப்போ இஞ்சி பூண்டு இடித்து வச்சுருக்கேன், இஞ்சி பூண்டை போடணும். இஞ்சி பூண்டு போட்டால் நல்லா வாசனையாக நல்லாயிருக்கும். இந்த பலாப்பழம் சீசனில் தான் நம்ம இவ்வளோ பலாக்கொட்டை கிடைக்கும். இல்லைன்னா நமக்கு வந்து செய்யறதுக்கு இதாக இருக்கும்.
பலாக்கொட்டை கண்டிப்பா கிடைக்காது. நம்ம வாங்கின பலாப்பழமும் செம்ம இனிப்புல சூப்பரா இருந்துச்சு.
ரொம்ப இனிப்பாக இருந்துச்சு. இது இந்த பலாக்கொட்டை ரொம்ப நல்லதுப்பா. கொஞ்சம் கேஸ் நம்ம இஞ்சி பூண்டு சேர்த்துக்கிட்டா அது ஒன்றும் செய்யாது. இதில் விட்டமின் ஏ இருக்குது, புரோட்டீன், பாஸ்பரஸ், மேக்னீசியம், துத்தநாகம் எல்லா சத்தும் இதில் இருக்குது.
Super super
vitamin மெயினாக வந்து விட்டமின் ஏ வந்து அதிகமாக இருக்குது. கண் பார்வைக்கு ரொம்ப நல்லது இது.
super.
கண் பார்வை கோளாறு இந்த மாதிரி எல்லா விஷயத்துக்கும் இந்த கண் சம்மந்தமான எல்லா நோய்களுக்கும் இந்த பலாப்பழம் வந்து ரொம்ப நல்லது. இப்போ வந்து வதங்கிட்டு இருக்கு. அதுக்கிடையில இந்த தேங்காய், சோம்பு, 1.5 ஸ்பூன் மிளகு, ஜீரகம் 1.5 ஸ்பூன் இதை போட்டு நல்லா கொர கொரன்னு அரைச்சிடணும்.
தண்ணி ஊற்றி அரைக்கணுமா அத்தை?
கொஞ்சம் அரைச்சிட்டு கொஞ்சோண்டு ஒரு 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றினா போதும்.
நல்லா கொர கொரன்னு அரைச்சிக்கணும்.
கொர கொரன்னு அரைச்சிக்கணும். இப்போ வெங்காயம் வதங்கிக்கிட்டு இருக்கு, நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த பலா விதையை போட்டணும்.
போட்டு நல்லா வதக்கிக்கணும். இந்த சீசனில் பலாக்கொட்டை நிறையா கிடைக்கும். வாங்கி எல்லாரும் செஞ்சு பாருங்கள், இது சூப்பராக இருக்கும். கறி மசாலாவோட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் குழம்பு செய்யலாம்.
நம்ம மட்டன் குழம்பு மாதிரி வைக்கலாம்.
நான் ஆமாம், மட்டன் குழம்பு திண்டுக்கல் செய்யலாம். கறியும் மட்டனும் பலாக்கொட்டையும் போட்டு குழம்பு செய்வோம், வறுவல் செய்வோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சரி, இன்னைக்கு சைவமாகவே செஞ்சிடலான்னு சொல்லிட்டு பண்ணியிருக்கோம். இப்போ இதில் வந்து 1.5 ஸ்பூன் மிளகாத்தூள் போடுறோம். இது கொஞ்சம் ஒரு ஒரு வதக்கிக்கிட்டு 1.5 ஸ்பூன் மிளகாத்தூள், 2 ஸ்பூனு மல்லித்தூள் போட்டு ஒரு நல்லா ஒரு வதக்கி வைக்கணும். மிளகாத்தூளும் மல்லித்தூளும் கொஞ்சம் பச்சை வாசனை போன பிறகு அரைச்சி வச்ச தேங்காய் விழுது ஊற்றணும். இப்போ அப்படியே அந்த ஜாரை கழுவி ஒரு அரை செம்பு தண்ணி, பலாக்கொட்டை வேகிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கணும்.
இது எவ்வளோ நேரம் வேகணும்க்கா?
இது ஒரு காமனாக நம்ம எடுத்து பார்க்கணும், வெந்துருச்சா என்னன்னு சொல்லிட்டு எடுத்து பார்த்துக்கணும்.
ஓ,
இது ஒன் பாட் ரெசிபியாகவும் செய்யலாம். அப்படியே குக்கரில் எல்லாத்தையும் போட்டு தாளித்து ஒரு விசில், இது சீக்கிரமே வெந்துடும். ஒரு விசில் விட்டு இறக்கிட்டா, இறக்குன பிறகு கொத்தமல்லி தழை தூவி இது பண்ணிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
ஓகே
இது எல்லாரும் செஞ்சு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்கும். இது நல்லா வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை கொஞ்சம் பிச்சு போட்டுட்டா, மொதல் போட்டதோட இப்படி கடைசியாக கொஞ்சம் கொதிக்கும் போது போட்டால் நல்லா வாசனை அதிகமாக இருக்கும். பார்க்கவே எவ்வளோ இதாக இருக்கு பாருங்க. இப்போ அப்படியே மட்டன் கிரேவி மாதிரியே இருக்குது, சூப்பராக இருக்கும். இப்போ மூடி வச்சிடலாம்.
ஓகே.
மூடி வச்சு ஒரு 10 மினிட்ஸ் கழிச்சு பார்த்தா கண்டிப்பாக வெந்திருக்கும். வெந்துருச்சான்னு பார்க்கலாம். 10 நிமிஷத்தில் பார்த்தோம், வேகலை. அதனால் இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் விட்டு தான் பார்த்ததுக்கு நல்லா வெந்திருந்துச்சு. நல்லா வெந்திருக்கு. இப்போ அரை ஸ்பூன் கரம் மசால் தூளை இதில் போட்டு கிளறிக்கணும் நல்லா. பாருங்க எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. சூப்பர் டேஸ்ட்டு, நிறைய சத்து அடங்கியிருக்கு இந்த பலாக்கொட்டை மசாலாவில். கறி மசாலாவோட இது குழம்பா செய்யணும்னா தங்கம் தக்காளி போட்டு வதக்கிக்கணும். சேம் இதுலேயே கிரேவி நல்லா குழம்பு மாதிரி வந்துடும்.
இதுலேயே கொஞ்சம் தக்காளி போட்டால் நல்லா கிரேவி குழம்பு மாதிரி வரும்.
இதை பிணைஞ்சு பிணைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். செமி கிரேவியாக தான் வச்சுருக்கு. இது சூப்பராக இருக்கும். இது பூண்டு இதெல்லாம் நிறையா போட்டிருக்கனால இப்போ வந்து பட்டை கிராம்பு தூள், இது கரம் மசாலா தூள் போட்டாச்சு. இப்போ நல்லா வெந்துருச்சு. ஒரு பிடி கொத்தமல்லி தலையை தூவி இறக்கிட வேண்டியதான். நல்லா சூப்பராக இருக்குது, பார்க்கவே ஆசையாக இருக்குது. சாதத்தில் போட்டு பிணைஞ்சு சாப்பிட்ணும். இது வந்து கறியோட மட்டனோட போட்டு செஞ்சோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
இதையும் மட்டனையும் ஒண்ணாவே போட்டு செஞ்சுருவீங்களாக்கா?
ஒன்றாவே போட்டு செஞ்சிடலாம். மட்டனை வேக வச்சுப்போம்ல, வெந்த பிறகு அதை வெந்த பிறகு நாங்கள்லாம் அப்போல்லாம் அடுப்பு தானே, ஸ்டவ்வு கறி அடுப்பு தானே, இந்த மாதிரி குக்கர் இதெல்லாம் இருக்குல்ல, அடுப்புலையே போட்டு வேக வைப்போம்.
ஓ! ஆமா, ஆமா, ஆமா. ஆ. Super, super.
அவ்வளோ சூப்பராக இருக்கும். அது ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். இது இது இதில் வந்து வடை செய்யலாம். பலாக்கொட்டையில் வடை செய்வாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஆ.
எவ்வளோ சத்து தெரியுமாப்பா இதில். ஆனால் இதில் பூண்டும் இஞ்சி நல்லா சேர்த்துக்கிட்டோம்னா பயமில்லாமல் சாப்பிட்லாம்.
ஓகே.
இல்லைன்னா கொஞ்சம் கேஸு பிரச்சனை தான். அதில் அளவாக சாப்பிட்டுட்டா நல்லாயிருக்கும். எல்லாமே சூப்பராக இருக்கும். சூப்பரான மசாலா, பலாக்கொட்டை மசாலா ரெடி ஆயிடுச்சுப்பா.